ஒரு மனுஷன் வந்தான் போனான் இருந்தான்ங்கிறது இல்லாமல் எப்படி வாழ்ந்தான் அதுதான் அவங்க ஃபியூனரில் ரிஃப்ளெக்ட் ஆகும். சில வண்டியில் தள்ளி கொண்டு போவாங்க பாருங்கள், பின்னாடி உறவினர் கூட இல்லாமல் ஒரு 2 பேர் 3 பேர்லாம் போகிற பார்க்குறோம். அதே இது அநேகருக்கு ஆசீர்வாதமாக அநேகருக்கு நன்மை செய்கிறதா அவங்க ஃபியூனரல் பாருங்கள் பயங்கர கிராண்டாக இருக்கும். அவ்வளோ க்ரௌடு, அவங்களாம் இன்விடேஷன் கூப்பிட்டா போகிறாங்க, தன்னாலே போகிறாங்க. இப்போ நீங்கள் முதலமைச்சருக்கு வாங்கன்னு யாராவது கூப்பிட்டுருப்பாங்களா?
இன்னைக்கு அவ்வளோ மக்கள்.
ஆமாம், அவ்வளோ பேரும் போகிறாங்க. அப்போ அதில் பேட்டி கொடுக்குறதுலாம் நான் பார்த்தா எல்லாருமே அவரை புகழ்ந்து பாராட்டுறாங்க. அதை ஒரு எஸ்வி சேகர் பேசுகிறாரு, நான் நேற்று உன்கிட்ட ஃபோன் பண்ணேன், நீ ஃபோனை எடுக்கலை, இன்றைக்கி என்கிட்ட சொல்லாமல் போயிட்டியேன்னு அவ்வளோ ஒரு வருத்தப்பட்டு பேசுகிற அளவுக்கு எல்லாரையும் கவர்ந்து இழுக்கிறக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதராக இருந்திருக்கார். அதான் பாராட்டணும். அதாவது இந்த இறப்பை வைத்து இன்றைக்கி இதை மீடியாவில் கலாட்டா டிவியில் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஏதோ வந்தோம் ஏதோ போனோம், நான் என் பிள்ளை என் மனைவி என் மருமக இப்படி வாழ்ந்தால் உங்களுக்கு 4 பேர் தான் வருவாங்க சாவுக்கு. ஆனால் நீங்கள் சுயநலம் பார்க்காம பிறர் நலம் பார்த்து வாழ்ந்தால் இந்த உலகமே உங்களுக்கு ஃபியூனரலுக்கு சல்யூட் விடும். அதான் அந்த போப்பாண்டவர்லாம் பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் போய் மரியாதை. அது என்ன ஒரு பெரிய கல்யாணத்தை விட அவ்வளோ பெரிய கிராண்டு சல்யூட். அதே போல் இப்போ இன்றைக்கி நம்ம தமிழக அரசில் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம உடலில் உள்ள உறுப்புகளை வந்து நம்ம இது மூளைச்சாவில் இறக்கும் பொழுது யாருக்காவது நம்ம தானம் பண்ணால் கலெக்டர் போய் பரைட் பண்ணி அவங்கள சல்யூட் கொடுத்து அனுப்பணும்னு ஒரு நல்ல புது ஸ்கீம், அதை மோட்டிவேட் பண்ணுவதற்கு. அப்போ பாருங்கள், ஒரு ஐஏஎஸ் படித்த ஒரு மாவட்ட ஆட்சியர் போய் என்ன செய்கிறாங்க, அந்த பாடிக்கு சல்யூட் கொடுக்குறாங்க. அப்போ என்னென்னா, அவர் இறந்த பிறகும் அவருடைய இருதயம், நுரையீரல் மற்ற மற்ற உறுப்புகள்லாம் இன்னொரு உயிரை வாழ வைப்பதற்கு கொடுக்கிறார். ஆகவே ஒரு மாவட்ட ஆட்சியரே வந்து சல்யூட் எடுக்கிறார். அதை விட இந்த rajesh அவர் என்ன எல்லாரையும் கவர்ந்திருக்கார். நிறைய சினிமா படங்கள் நடித்திருக்கார். வெறும் சினிமா நடிக்கிறார் இல்லாமல் பன்முகத்தன்மையோடு வாழ்ந்திருக்கிறார், எல்லாரையும் கவர்ந்திருக்கிறார். ஆகவே இந்த மரணம் அவருக்கு வந்து ஒரு வெற்றி தான், ஒரு அருமையான, எல்லாரும் சாக போகிறோம், இருந்ததே தெரியாமல் போகிறவங்களா இருக்கிறோம். இந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா பிரபலமானவங்க இறந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க சினிமா நடிகர்களே. ஆனால் பெரிய லெவலில் ஒன்றுமே இல்லை. ஒரு பெரிய பெரிய அரசியல்வாதி இறந்தாங்க, எப்படி அடக்கம் பண்ணாங்க, என்ன பையனும் பக்கத்துலேயே வரக்கூடாது, எல்லாம் தள்ளி போங்க தள்ளி போங்க, எப்படி போக முடியும் துஷ்டி கேட்குறதுக்கு. அப்போ அப்படி போனவங்களும் இருக்கிறாங்க. இப்படி ஒரு அருமையான ஒரு மரணம் தான் இது. இந்த மரணத்தை குறித்து பார்க்கும்போது அவர் மருத்துவமனைக்கே போகலை, தூக்கத்தில் இல்லை.
தூக்கத்திலேயே.
அவங்க எடுத்து எனக்கு ஒரு மாதிரி நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குன்னு இருக்கிறாரு. அவர் சகோதரர் வந்துருக்கிறாரு, கூட்டிகிட்டு ஆம்புலன்ஸில் அப்படி போகிறாங்க. போகும்போதே கண்ணு அப்படி ஏறிச்சான், அப்படி உயிர் போயிட்டு. அப்போது ஒரு மனிதன் மருத்துவமனையில் இருந்து வீட்டில் பெட் ரிட்டனாக இருந்து பெட் சோர் வந்து இப்படி கஷ்டப்பட்டு போகிறது வந்து ஒரு கொடூரமான காரியம். ஆனால் இது இவர் வந்து நல்லது செஞ்சுருக்கிறாரு. எந்த ஒரு துயரமும் இல்லாமல், ஒரு பாதிப்பும் இல்லாமல், அவருக்கும் பாதிப்பு இல்லை, பிள்ளைகளுக்கும் பாதிப்பு இல்லை, மற்றவங்களுக்கும் பாடனாக இல்லாமல் அருமையான மரணம் தான். கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள் இது முதற் பாக்கியவான்கள். அப்போ